இன்று பாரத திருநாடே போற்றக்கூடிய ஒரு பட்ஜெட், அதுவும் நம்ம தைப்பூச திருநாள் அன்று தமிழகத்தை சேர்ந்த நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக சிறப்பாக தாக்கல் செய்துள்ளார். அதில் நமது தூத்துக்குடிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட ஆதிச்சநல்லூர் கிராமத்திற்கு உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகம் அமைப்பதற்காக பதினேழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அறிவித்திருக்கிறார்கள். அது நமது ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாகும். இன்றைக்கி தமிழர்களின் புகழை பரப்பி கொண்டிருக்கும் நமது பாரத பிரதமர் தமிழர்கள் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்ற ஆதாரபூர்வமான ஒரு தொல்லியல் இடமாகிய ஆதிச்சநல்லூரை இன்றைக்கி உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகம் அமைத்து உலக புகழ் பெற செய்ய போகிறார். அதனால் இந்த ஆதிச்சநல்லூர் கிராமம் இல்லை, அதுக்கு அதை கொண்ட ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்றம், தூத்துக்குடி மாவட்ட மக்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷம் அடைந்திருக்கிறார்கள். அதற்காக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஸ்ரீவைகுண்டத்தில் இன்றைக்கி வெடி வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இந்த பட்ஜெட் ஒரு பெரிய வரப்பிரசாதமாகும். கிழக்கு கடற்கரை சாலைங்கிறது ரொம்ப நாளாகவே நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தது விரிவாக்கம், அது அதற்காகவும் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திற்குட்பட்ட குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோ அதுக்கான கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கும் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த இஸ்ரோவோட வேலைகள் நிறைவடையும் தருவாயில் தூத்துக்குடி மாவட்ட இளைஞர்களுக்கு பெரும்பாலான வேலைவாய்ப்புகள் அமைவதற்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த இன்றைக்கி பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிரதமர் மோடிஜி வழிகாட்டலின் பேரில் வழங்கிய இந்த பட்ஜெட் இந்த தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைந்துள்ளது. அதுவும் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பகுதியில் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற தைப்பூச திருநாளை இருக்கு என்று பாராளுமன்றத்திலும் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பிரதமர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாகவே கருதுகிறேன். நன்றி.
YouTamil.